thalapathyvijay இயக்குனர் பேரரசு கூட்டணியில் உருவாக்கி மாபெரும் வெற்றியடைந்த திரைப்படம்தான் திருப்பாச்சி. இப்படத்தில் விஜயுடன் இணைந்து trisha, கோட்டா ஸ்ரீனிவாசராவ், பசுபதி, mallika ஆகியோர் நடித்திருந்தனர். பிளாக் பஸ்டர் ஹிட்டான படத்தில் விஜயின் தங்கையாக நடித்த ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர்தான் நடிகை mallika. இவர் cheran இயக்கி நடித்த autograph திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். பின் திருப்பாச்சி படத்தில் விஜய்க்கு தங்கையாக நடித்து பிரபலமானார். தொடர்ந்து தமிழ் மற்றும் மலையாள மொழிகளில் நடித்து வந்த mallika 2013ஆம் ஆண்டுக்கு பின் சினிமாவிலிருந்து விலகி கணவர் பிள்ளைகளுடன் செட்டில் ஆகிவிட்டார். இந்த நிலையில் நடிகை mallikaவின் லேட்டஸ்ட் புகைப்படம் வெளியாகியுள்ளது. தனது கணவர் மற்றும் பிள்ளைகளுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை நடிகை mallika தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் பலரும் திருப்பாச்சி படத்தில் நடித்த நடிகையா இது என ஆச்சரியத்துடன் கேட்டு வருகிறார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு ஆள் அடையாளம் தெரியாமல் மாறியுள்ளார். இதோ நீங்களே பாருங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.